நன்மைக்கே வைத்திருக்கிறார், தீமைக்கு எதுவும் கிடையாது.
ஓஹோ. ம்.
இருந்தாலும் சிறந்ததொரு முறையில் ஒளி ஒளி ஏற்பாடு செய்த மற்றும் கொட்டகை அமைப்பு செய்த நமது சிங்கானுடைய குருணாவளத்தை சார்ந்த முத்துகிருஷ்ணன் அவர்களின் தினா ரேடியோ அவருக்கு நன்றி கலந்த வணக்கம் சொல்லிக்கொண்டு, சாப்பாடு உப்பிட்டவர் உள்ளளவும் நினைச்சிருக்காங்க. ஆட்டுக்கறி என்ன, கோழிக்கறி என்ன, மீன் என்ன, முட்டை என்ன, அல்வா என்ன, சாப்பிட்டா விடிய விடிய சாப்பிடலாம்.
ஆஹா. அடடா. ம்.
நல்லா நிறைய திட்டு சோறு. என்ன இவ்வளவு சாப்பாடு போட்டு என்ன பண்ணிருக்க தெரியுமா? அவங்க அழகா இப்படி ஒரு கட்டில போட்டு அதுல ஒரு தலானியை போட்டு நல்லா விடிய விடிய தூங்க வச்சு காலையில சம்பளம் கொடுத்துருந்தா ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும்.
என்ன? ஆ. ம். தூங்க வச்சு ம். 10 நாள்னா கூட இங்கேயே படுத்து கிடப்ப.
ஆமா, ஆனா இன்னொன்னு தெரியுமா, இன்னைக்கு லட்ச லட்சமா கையில காசு வச்சிருந்தாலும் கோடீஸ்வரனா இருந்தாலும் அவன் சாப்பிடுற என்ன தெரியுமா?
ம்.
கேப்பக்கூழு கம்மங்கூழு.
என்ன செய்யறது,
வேற என்ன பண்றது? சுகரும் பிரஷரும் வந்து பத்திக்கிருச்சே.
உலகமே சுகர் கம்ப்ளைண்ட் தானே.
அந்த கோடீஸ்வரனா அவன் வீட்டு நாய் முறைக்கும்.
ஏன்?
ஏன்னா டாக்டர் சொல்லியிருப்பாரு, ஐயா உனக்கு சுகர் இருக்கு, காலையில 5 கிலோமீட்டர் நீ நடக்கணும், அதனால நீ காலையில நடையான்னு இருப்பாரு.
ம். ம்.
நடக்கிறவன் ஒருத்தன் மட்டுமா நடப்பேன், பாலா போன அந்த நாயவும் கூட்டிட்டு நடப்பேன்.
ஆ.
அந்த நாய் பார்த்து முறைக்கும், என்ன உக்கால ஓடி உனக்கு சுகர் வந்தது கேட்க என்னைய போட்டு கொள்ற.
என்னைய போட்டு பாடாப்படுத்துற,
காரணம், கோடி கோடியா வச்சிருப்பேன் கையில. நல்ல நாள் பெரிய நாளைக்கு ஆட்டுக்கறி கோழிக்கறி வாங்குவேன். ஆனா ஆட்டுக்கறியை திங்க மாட்டேன், புள்ள குட்டிலாம் திங்கும். இதை வளர்த்த நாய் மூஞ்சியை பார்த்த மாதிரி குர்றன்னு பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
அப்படியே பாத்துக்கிட்டு இருக்க வேண்டியதே.
சுகர் திண்டா பிரஷர் ஏறிடும். அதனால இன்னொன்னு தெரியுமா, இன்னைக்கு தமிழ்நாட்டை கலக்கக்கூடிய கோழி ரெண்டே கோழியா.
என்னென்ன கோழி?
ஒண்ணு நன்றி உள்ள கோழி, இன்னொன்னு நன்றி கெட்ட கோழி.
நன்றி கெட்ட கோழி, நன்றி இல்லாத கோழி.
ஆமா, இதுல நன்றி கெட்ட கோழினா எந்த கோழி தெரியுமா?
என்ன கோழி?
நாட்டுக்கோழி தான் நன்றி கெட்ட கோழி.
ஏன் என்ன காரணம்?
இப்ப மானாமதுரை சந்திரையில 1000 ரூபா போட்டு நாட்டுக்கோழி ஒண்ணு வாங்கிட்டு வர்றேன், இங்கே கூட அவுத்து விடுறேன்.
ம். ம். ம்.
ஆனந்தகுமார் பப்புன்னு நம்மளை 1000 ரூபா போட்டு வாங்கிட்டு வந்திருக்காரு, அவருக்கு நன்றி கிடைக்கிறது நிக்குமாக்கும். அவுத்து விட்ட விட திடு திடு திடுன்னு எங்க ஓடுதுன்னு சொல்ல முடியாது. அது நன்றி கெட்ட முண்டை. ஆனா நன்றி உள்ள கோழி எது தெரியுமா?
எது?
பிராய்லர் கோழியா.
ம்.
வாங்கி எங்கனக்குள்ள உட்கார வைக்கிறோமோ ஒரு வருஷம் ஆனாலும் குர்றன்னு உட்காந்துக்கணும்.
மணிக்குமார் மாதிரியே
காலில் மிதிச்சு தள்ளி தள்ளி போய் உட்காருமே தவிர ஓடாது. இன்னொன்னு தெரியுமா, இந்த பிராய்லர் கோழி திங்கிற ஆம்பளை ஈஸியா கண்டுபிடிச்சு போடலாம். அவங்க வேட்டியை தூக்கி விட்டு பாரு,
என்ன தெரியும்
அந்த கோழிக்கு எப்படி கால் முட்டி ரெண்டு வீங்கிருக்கோ அதே மாதிரி அந்த ஆளுக்கு கால் முட்டி ரெண்டு வீங்கிருக்கும்.
மாமா? உங்களுக்கு சைஸா வீங்கி இருக்கே காலு.
எனக்கு கீழே வார் வீங்கிருக்கும் கால் முட்டி தாங்க. நானும் பிராய்லர் கோழி தானே திங்கிறேன். அதே மாதிரி பொம்பளைகளை எதையும் தூக்கி விட்டு பார்க்க தேவையில்லை, வெளியே தன்னாலேயே தெரியும். அந்த கோழிக்கு குண்டி எப்படி இப்படி தள்ளிக்கிட்டு இருக்கோ அதே மாதிரி அந்த பொம்பளைக்கு இப்படி தள்ளிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் சிறந்த உழவழி தன் உள்ளங்களுக்கு நன்றி கலந்த வணக்கம் சொல்லிக்கொண்டு, நாட்டிய தாரகை, நடன சிங்காரி, நாட்டிய பியூட்டி, நடிக ஒய்யாரி, ஆடவர் போட்டு வங்கேர் கன்னி, தேன்கரும்பு சொட்டு, சென்னவரத்து சிட்டு, எனக்கு பிடித்த லட்டு.
இதுவா இந்த வருஷத்துக்கா?
அம்மா என்றவர் அழைக்கக்கூடிய நமது
உனக்கு மட்டும் பிடிக்கும், எனக்கு பிடிக்காது.
அந்த லட்டுல பாதி பாதி கொடுத்தீங்கன்னாக்க குசு குசுவ போட்டு விட்டுறாத நீ தின்னதுக்கு அதுக்கு.
இந்த உள்ள வச்சிருக்க எடுத்துறேன். நமது கொல்லங்குடியை சார்ந்த சுகுணா அவர்கள் டான்சர் கருக்கள்.
என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சி கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே, கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே, என் மனச பறி கொடுத்து. சின்ன சின்ன கண்ணு ரெண்டும் இல்லை பந்தாடு, வண்ண வண்ண கண்ணு ரெண்டும் காதல் குத்தாடு. சின்ன சின்ன கண்ணு ரெண்டும் இல்லை பந்தாடு, வண்ண வண்ண கண்ணு ரெண்டும் காதல் குத்தாடு. ஒரு கோடி நெஞ்சு கொள்ளை ஒரு கோடி இன்பம் வைத்தா அழகி அருகி வரலாமா, அழகங்கால் பக்கம் அறையில் இடி வைக்கும் உன் புகழிலே சாய்ந்தாடவா. என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சு கத்துக்கின்ற வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே,
கத்துக்கிட்ட வித்தை எல்லாம்
காட்டட்டுமா கண்ணே கண்ணே.
தங்களை விடிய முறை சிரிக்க வைக்கும் சிந்திக்க வைக்கும் மதுரையை சார்ந்த பிரபல நகைச்சுவை நடிகர் மற்றும் திரைப்பட நடிகருமாகிய கலைமாமணி விருது பெற்ற மதுரை தமிழ்நாடு நாடக சங்கத்தின் முன்னாள் தலைவருமாகிய MSP Kalaimani அவருடைய சிஷ்யருமாகிய சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமையில் உள்ள சந்தனூர் காரைக்குடியை சார்ந்த விஜய் டிவி கலக்கப்போவது அறிவுகள் AS ஆனந்தகுமார் பப்பு கோமாளியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஏமாமா, நீங்க விஜய் டிவில நடிச்சிருக்கீங்களா? உங்களை பார்த்தது இல்லையே.
நீ டிவி போடுற அன்னைக்கு கரண்ட் கட்டா இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை.
நேத்து உங்க சிஷியன் தான் எழுதிருத்தியா?
அப்படியா? இந்த நாடகத்தை சிறந்த முறையில் தலைமை தாங்கி நடத்தக்கூடிய நமது காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களும் மற்றும் கிராம நிர்வாக அதிகாரி ஐயா அவர்களும் நாடக மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இவரங்க மேடையில் அருமணம் கூடிய அருமணி சக்கரவர்த்தி ஏனாதியை சார்ந்த SKR Marimuthu அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக இந்த பொன்னாடை பொருத்தப்படுகிறது. இந்த நாடகத்தில் பிரதமிக்கக்கூடிய அருமை மாப்பிள்ளை கூத்தணியை சார்ந்த கூத்தணிப்பட்டியை சார்ந்த கூத்தப்பன்பட்டியை சார்ந்த பொன்னுமணி அவர்களுக்கு இந்த வெண்ணிற ஆடை அறிவிக்கப்படுகிறது. இன்று ஆளுநர் அருமை மாப்பிள்ளை அருள்மொழி அவர்களுக்கு இந்த பாவாடை அணிவிக்கப்படுகிறது, நூலாடை அணிவிக்கப்படுகிறது.
இங்கு தாளமிக்கக்கூடிய அருமை தம்பி நமது வெள்ளக்கரையை சார்ந்த தண்டீஸ்வரன் அவர்களுக்கு இந்த புகழாடை சூட்டப்படுகிறது.
இங்கே பவனாக நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய விஜய் டிவி புகழ் அருமை மாமா AS ஆனந்தகுமார் அவர்களுக்கு நம்முடைய விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள்.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய அரசியல் மேடைக்கு வந்திருக்கோம். எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி எங்களை கௌரவப்படுத்திய நமது நத்தபுரக்கியை சார்ந்த நாடாக்கால ரசிக பெருமக்களுக்கும் சுற்றுவட்டார கிராம பொதுமக்களுக்கும் அருமை தாய்மார்களுக்கும் என் சார்ந்த கலைக்குழுமத்தி சார்பாக நன்றி கலந்த வணக்கம். இந்த நாடகத்தின் அமைப்பாளர் அன்பு தம்பி ரங்கராஜன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது. வாங்க தம்பி, கைதட்டுங்க. இந்த நாடகத்திற்கு சிறந்த முறையில் ஒளி ஒளி ஏற்பாடு செய்துள்ள நமது சிங்கானோடை குருந்தகுளத்தை சார்ந்த தினா ரேடியோஸ் அவர்களுக்கு இந்த பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
முதலாளி மனம் உள்ள குணம் உள்ள முதலாளி, முதலாளி குணம் உள்ள முதலாளி.
இந்த நாடகத்தை சிறந்த முறையில் இன்று பார்க்க முடியாவிட்டாலும் அடுத்த வாரம் உட்கார்ந்து அழகான முறையில் அமைதியாக பார்க்கக்கூடிய அளவிற்கு இந்த நாடகத்தை யூடியூப் சேனல் வாயிலாக எடுத்திருக்கக்கூடிய மாயாகுல மாதவன் யூடியூப் சேனல் அவர்களுக்கும் மற்றும் தினா ஆடியோஸ் யூடியூப் சேனல் அவர்களுக்கும் பொன்னாடை பொறுத்திருப்பதால் இரண்டு நண்பர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க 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 வாங்க. காவல்துறை சிப்காட் காவல்துறை அதிகாரி அவர்கள் நாடகம் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கிராம நிர்வாக அதிகாரி எங்கிருந்தால் நாடகம் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வயர்மேன் எங்கிருந்தாலும் நாடகம் மேடைக்கு வருமாறு. எல்லாமே அவர்தாயா. சிறந்தொரு முறையில் எங்களுக்கு பொன்னாடி பொருத்திய அன்புள்ள நன்றிகள் சொல்லிக்கொண்டு நாடகத்தை நல்ல முறையில பாருங்க. உள்ளக்க டான்ஸ் கலப்புல பரபரப்பா பாவாடையை கட்டிக்கிட்டு இருக்கு.
என்ன சொல்ற?
ஆமாயா, மத்த ஊருக்கெல்லாம் அவுத்து கட்டுறதுக்கு தூங்கி விழுந்து நிமிந்துகிட்டு இருக்கும்.
உள்ள போனா ஒன்னத்தையும் காணோம்.
இன்னைக்கு என்னங்கிற நத்த வரைக்கும் பார்த்தோன்னே அந்த பிள்ளைக்கு ஒரு பரபரப்பாயிடுச்சு. லவக்குன்னு பாருங்க, பாவாடையை கலட்டி மாட்டிட்டு நின்றுக்கிட்டு நிற்கிது. அதனால நான் உள்ளக்க போய் பரபரப்போட தள்ளுறேன், பிள்ளைய வெளியே தள்ளுறேன்னு சொல்ல வந்தையா
உங்களுக்கு ஒரு மரியாதை வச்சிருக்கீங்க, ஒழுக்கமா இருக்காங்க.
மாப்பிள்ள. இன்னைக்கு வர்ற டான்ஸ் மலையை சுண்டு விரல் கூட படாது. நாடக உலகத்திலேயே எங்க வாத்தியாரு என்னை மாதிரி ஒரு யோக்கியனை பார்க்க முடியாது.
நல்லா யோக்கிய.
இங்க
யூடியூப்ல அடிச்சா வந்துருந்தா உங்க யோக்கியம் என்ன?
ரெண்டு பேரும் அவ்வளவு சுத்தபத்தமான ஆளுங்க. பொம்பளைய தொட்டு நாங்க பேசவே மாட்டோம்.
இந்த ஆண்டவன் தான் கண் பார்க்கணும்.
எங்களுக்கு கொஞ்சம் இருக்க பெண்களே பிடிக்காது. என்ன பொம்பளை கட்டி பிடிக்காம போனா நாளைக்கு அந்த அந்த சின்ன பையன் சொல்லுவேன், தக்காளி மானமரக்காளி 1ஆம் நம்பர் பொண்டுக பையில இருப்பேன் போலடா,
கட்டி பிடிக்காம போயிட்டானே.
டான்ஸ்கார புள்ள பக்கத்திலே போகலையே அப்படின்னு. அவனுக்காக ஒரு ஆட்டை குதிரை இருக்கிறேன்.
குதிரை ஏறியா?
அதனால நீங்க வேணா பெட்டிக்கார கட்டி இருக்க, நான் வேணாம்னு சொல்றேன்.
நாங்க என்னத்துக்கு உட்காந்துருக்கோம்?
எங்களை கட்டி ஏறி
நல்லதொரு முறை இருந்த ஒரு நாடகத்தை ரசிகர்களாக கேட்டுக்கொண்டு எப்படி பார்க்கணும் தெரியுமா? அந்த ஓடக்கரை ஓரத்துல ஹலோ ஹலோ தந்தானே நானே நன்னா தனி நானே நன்னே நானே நன்னா சுகுணா வந்து நின்னா அப்புறமா கொஞ்சம் தாரே நின்னா. அதே ராகத்திலே நிற்கிறீங்களே. உனக்கு ஓரத்தில் உனக்காக காத்திருக்கேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அதனாலே நான் கண்ணுக்கு முன்னே தள்ளி நிற்க வேணும்.
உனக்காக ஓரத்திலே உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா தீரணும்.
ராப்பகல தூக்கமில்லை ராசாத்தி உன் நினப்பு போட்டி வருத்தாலும் போகவில்லை ஒட்டி இருப்பு.
அப்படி
ராப்பகல தூக்கமில்லை சுகுணா உன் நினப்பு போட்டி வருத்தாலும் போகவில்லை ஒட்டி இருப்பு. நீ இருந்த போதுமடி சுகுணா, நான் இத்தான் ஒரு பாட்டெழுத அடி அண்ணால் கண்டால் கொஞ்சம் பின்னால் மறைக்கிற
சரி. ஏன் மறைச்சிட்டு இருக்கு?
மூலமா பக்கம் வந்தாக்க அடி அனல் பார்வை ஏனோ பார்க்கிற. நீ இருந்த போதும் அடி நித்த ஒரு பாட்டெழுத கண்ணால் கண்டா பின்னால் மறைகிற பக்கம் வந்தாக்க அனல் பார்வை ஏனோ பார்க்கிற.
உனக்காக ஓரத்திலே உனக்காக காத்திருந்தேன்.
அடி உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அதனாலே நான் கண்ணுக்கு முன்னே தள்ளி நிற்க வேணும். வயர்மேன் முத்துராமன் எங்க இருந்தாலும் நாடகம் எடுக்கிற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். அப்படி வழியில போஸ்ட் மரத்துல கட்டி தொங்க விடுங்க, வரா வந்து எடுத்துக்கிடுவார். வந்துட்டாரா? ஏய்.